அப்ப சாவடிக்க வந்து பண்ணியா?
இவர் ஒண்ணு இவர் ஒண்ணு ஆக்ஷன் எடுக்க போறது கிடையாது. இவர் இவர் கீழே தான் இருக்காரு.
ஏய், அப்ப வந்து பணம் வாங்கிட்ட, பணம் அதிகமா வாங்கிட்ட,
இவர் ஆக்ஷன் எடுக்க மாட்டாரு. இவருக்கு வந்து அதிகாரம் கிடையாது. எனக்கு பாடி வரதுக்குள்ள நீங்க விசாரிச்சு எனக்கு எஃப்ஐஆர் போட்டு
பணம் அதிகமா வாங்கிக்கிறா, உன் உயிரை சாவடிச்சிருக்கியா? அப்ப பொண்டாட்டி புள்ள வாயுமா?
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே அத்திப்பாக்கம் கிராமத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவரான நைனா என்பவருக்கும் அவரது தம்பி பன்னீர்செல்வத்தின் மனைவி சரிதா என்பவருக்கும் இடையே நிலப்பிரச்சனை இருந்து வந்தது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு நைனா தன்னை தாக்கி மானபங்கம் செய்து கொலை மிரட்டல் கொடுத்ததாக திருநாவலூர் காவல் நிலையத்தில் சரிதா புகார் அளித்ததாக கூறி ஞாயிற்றுக்கிழமை நைனாவை காவல் நிலையத்திற்கு வரவழைத்து காவல் ஆய்வாளர் இளையராஜா என்பவர் விசாரணை நடத்தினார். வீடு திரும்பிய பின்னர் மிகுந்த மன உளைச்சலில் இருந்து வந்த நைனா திங்கட்கிழமை அதிகாலை தனது நிலத்தில் உள்ள மோட்டார் கொட்டகையில் தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டதாக கூறப்படுகிறது. நைனா தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் மூன்று பக்க கடிதம் ஒன்றையும் எழுதி வைத்துள்ளார். அதில் தனது பாட்டி தனக்கு கொடுத்த நிலத்தில் சரிதா பங்கு கேட்டார். இது தொடர்பாக கள்ளக்குறிச்சி நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கில் தனக்கு சாதகமாக தீர்ப்பு வந்தது. எனவே தன்னை பழிவாங்கும் நோக்கத்தில் தகாத சில நபர்களுடன் சேர்ந்து சரிதாவை தான் மானபங்கம் படுத்தியதாக காவல் நிலையத்தில் பொய்யான புகார் கொடுத்தார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். போலீசார் துணையுடன் தன்னை வீட்டை காலி செய்யுமாறு மிரட்டுகின்றனர். விசாரணைக்காக காவல் நிலையத்திற்கு சென்றால் அங்கு கட்ட பஞ்சாயத்து செய்கிறார்கள். இதற்கு காவல் ஆய்வாளர் இளையராஜா உடந்தையாக இருக்கிறார். இப்படி தான் சொல்வதெல்லாம் உண்மை, தவறாக வேறொன்றும் கூறவில்லை என்றும் அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருந்தார்.
எனக்கு தெரியும் சார். அதான் சார் இப்ப இன்ஸ்பெக்டர் மெயின் காரணமே வந்து கை பிடிக்கிறதுக்கு இதெல்லாம் இல்லை. அவர் தலைவர், அவர் மட்டும் வேலை பார்த்துருக்காரு. அவர் டார்ச்சர் பண்ணாலும் எழுதி கொடுத்து எதுக்கு அவர் பேர் எழுதணும்? மொத்தம் அஞ்சு பேர் மேல என் பேர் நீங்க ஆக்ஷன் கொடுத்தா.
நான் ஆக்ஷன் எடுக்கிறேன். நான் தான் விசாரிக்க போறேன்.
இதற்கிடையே காவல் நிலையத்தில் வைத்து காவல் ஆய்வாளர் இளையராஜா சொத்துக்களை சரிதாவுக்கு எழுதி கொடுக்கச் சொல்லி மிரட்டியதாகவும் மரியாதை குறைவாகவும் அசிங்கமாகவும் பேசி அவர் கட்டியிருந்த வேட்டியை உருவி தரையில் அமர வைத்து சித்திரவதை செய்ததாகவும் அவரது மனைவி அளித்த புகாரில் தெரிவித்திருந்தார். இனி எப்படி சமூகத்தில் தலைநிமிர்ந்து நடப்பேன் என்று தனது கணவர் தன்னிடம் சொல்லி வேதனையில் கதறி எழுததாகவும் புகாரில் அவர் கூறியிருந்தார்.
இதையடுத்து தற்கொலை செய்து கொள்வதற்கு முன் நைனா எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டுள்ள அனைவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் எனவும் அதுவரை அவரது உடலை வாங்க மாட்டோம் எனவும் கூறி அவரது உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
விசாரிச்சு இல்லை, போஸ்ட்மார்ட்டம் அனுப்பிவிட்டுருவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சார், நேற்று கோர்ட்டு போய் பார்த்துன்னு சொல்லிட்டு நீ போயிடணும்.
எனக்கு பாடி வரதுக்குள்ள நீங்க விசாரிச்சு எனக்கு எஃப்ஐஆர் போட்டு கொடுங்க.
நான் போட்டு தரேன்.
நாங்கள் பாடி வந்து சார் இவங்களை ரிமாண்ட் பண்ணால் மட்டும்தான் நாங்கள் வாங்குவோம். அதுக்கு நீங்கள் வந்து.
இதனிடையே நைனாவின் மனைவி பழனியம்மாள் கொடுத்த புகாரின் பேரில் திருநாவலூர் காவல் நிலைய ஆய்வாளர் இளையராஜா மற்றும் சரிதா உள்பட ஏழு பேர் மீது போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகிறார்கள். இந்த நிலையில் பிரேத பரிசோதனை முடிந்து உடலை வாங்க வரும்போது தற்கொலை செய்து கொண்ட நைனா உறவினர்கள் போராட்டத்தில் ஈடுபடலாம் என கருதி கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டனர். இதனால் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பெரும் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
ஐயோ, ஏன் மூணு புள்ளைய வச்சுக்கிட்டு இங்கம்மா சொத்து வச்சிருந்து என்ன பண்ற? என் தம்பி மகன் அந்த ராஜா.
இதற்கிடையே குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தி உளுந்தூர்பேட்டை திருக்கோவிலூர் சாலையில் உள்ள நரிப்பாளையம் கூட்ரோடு பகுதியில் நைனாவின் உறவினர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட குவிந்ததால் அவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தி பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். காவல்துறையில் உள்ள ஒரு சிலர் தங்களுக்கான அதிகாரம் எது என்பதை மறந்து இதுபோன்ற விபரீத செயல்களில் ஈடுபடுவதாக மக்கள் குற்றம் சாட்டி இருக்கிறார்கள். பாலிமர் செய்திகளுக்காக உளுந்தூர்பேட்டை செய்தியாளர் ஹரிராஜன். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.